நான் படுக்கையறை காட்சிகளிலும் மற்ற ஆண்களுடன் கிளுகிளுப்பான காட்சிகளிலும் தாராளமாக நடிப்பேன். அவர்களுடன் இஷ்டப்படியெல்லாம் ரொமான்ஸ் பண்ணுவேன். அப்படிப்பட்ட காட்சிகளில் நடிக்கும் எனக்கு என் கனவுகளுக்கும் தடையாக இருப்பவரை நான் கணவராகவும் ஏற்றுக்கொள்வதும் அவருடன் வாழ்க்கை பயணத்தை தொடரவும் எனக்கு விருப்பமில்லை என்று கூறி அதிரடியை காட்டியிருக்கிறார் ஒரு பிரபல நடிகை. அதாவது அவர் பெயர் Esther Noranha. இவர் இந்திய நடிகையாவார். இந்த நடிகை படுக்கையறை காட்சிகளில் மற்ற ஆண்களுடன் ரொமான்ஸாக நடிக்கும்போது அவரது கணவர் அருகில் இருந்து பார்த்து அவரது பாராட்டை தெரிவிக்க வேண்டும். ஒரு இயக்குனர் போல இன்னும் ரொமான்ஸ் இறுக்கமாக இருக்க வேண்டும் என்று மனைவியிடம் சொல்பவரே சிறந்த கணவராக இருக்க முடியும் என்று வெளிப்படையாக கூறி இந்த நடிகை கருத்து கூறியிருக்கிறார். இது பகிரங்கமாக வைரலாகியும் வருகிறது. 2012ஆம் ஆண்டில் இந்தியில் பரோமோஸ் என்ற படத்தில் நடித்து பாலிவுட்டில் அறிமுகமானவர்தான் நடிகை Esther Noranha. தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், கொங்கணி உள்ளிட்ட பல மொழி படங்களில் நடித்திருக்கிறார். Esther Noranha திடீரென திருமணம் செய்து கொண்டதோடு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டார். ஆனால் குறுகிய காலத்திலேயே கணவரையும் பிரிந்து விட்டார். சினிமாவில் மற்ற நடிகர்களுடன் நெருக்கமான காட்சிகளில், குறிப்பாக படுக்கையறை காட்சிகளில் நடிக்க வேண்டாம் என்று கூறியதால் ஏற்பட்ட பிரச்சனையில்தான் கணவரை பிரிந்திருக்கிறார் எஸ்தர். நோல்சின் என்ற ராப் பாடகரை திருமணம் செய்திருக்கிறார் எஸ்தர். திருமணமான சில தினங்களில் வயதில் மிக குறைந்த நடிகருடன் படுக்கையறை காட்சி ஒன்றில் நெருக்கமாக நடித்து ரசிகர்களை அதிர வைத்திருக்கிறார். மிக மோசமான அந்தரங்கமான அந்த காட்சியை பார்த்த ரசிகர்களே மிரண்டு போன நிலையில் அவருடைய கணவர் மனம் நொந்து போய் இது குறித்து பேசியிருக்கிறார். இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதனையடுத்து கணவரை விட்டு பிரிந்திருக்கிறார் எஸ்தர். என்னுடைய வாழ்க்கையை வாழ விடுபவர் தான் எனக்கு கணவராக இருக்க முடியும். என்னுடைய கனவுகளுக்கு துணையாக இருப்பவர் தான் எனக்கு வாழ்க்கை துணையாக இருக்க முடியும் என்று தன் கருத்தை ஓப்பனாகவே கூறியிருக்கிறார். தாலி கட்டிய கணவர் என்பவர் டம்மியாக இருக்க வேண்டும். தனக்கு பிடித்தமான ஆண்களுடன் படுக்கையறையில் குத்தாட்டம் போடுவதை கணவர் கண்டு கொள்ளக்கூடாது என்பதே இவரது அரிய கருத்து என்பதை புரிந்து கொண்ட ரசிகர்கள் இதெல்லாம் ஒரு பொழப்பா என்று தலையில் அடித்து கொண்டிருக்கின்றனர். தொடர்ந்து தமிழ், தெலுங்கு படங்களில் கிளாமர் காட்சிகளில் நடித்து செம வருமானம் பார்த்து வரும் Esther Noranha தன்னை ரசிக்கும் ரசிகர்களுக்காக அடிக்கடி தன்னுடைய கிளுகிளுப்பான புகைப்படங்களை அப்டேட் செய்து ரசிகர்களை தக்க வைத்திருக்கிறார். சமீபத்தில் மூச்சு முட்ட வைக்கும் இவருடைய கிளாமர் ஸ்டைலை பார்த்த ரசிகர்கள் இத்தா தண்டி உடம்புக்கு இத்தனோட ட்ரெஸ்ஸு என்னம்மா எஸ்தர் இப்படி பண்ணுறீங்களேம்மா என்று அலறுகின்றனர்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.